இயேசுவின் பிறப்பு பெருவிழாவிற்கான இரண்டாம் நவநாளில் நாம் மகிழ்வுடன் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இயேசுவினுடைய அந்த பிறப்பை ஒட்டிய நிகழ்வுகள், கனவிலே கடவுளின் தூதர் யோசேப்புக்கு தோன்றி மரியாவை ஏற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு எப்படியெல்லாம் இருப்பார் என்றெல்லாம் சொல்லி அழகுற இந்த கடவுளின் தூதர் விளக்குகிறார். தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்த யோசேப்பு தம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ளுகிறார் என நற்செய்தி வாசகம் முற்று பெறுகிறது. இன்றைய முதல் வாசகம் நற்செய்தி வாசகத்தில் நிறைவு பெறுவதையும் நம்மால் காண முடிகிறது. அன்பார்ந்தவர்களே, இயேசுனுடைய பிறப்பு பெருவிழாவிற்காக மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு நம்மையும் தயாரிக்க, யோசேப்பை போல இறை திருவுளத்தை நமது வாழ்வில் நிறைவேற்றிட வரங்கள் வேண்டுவோம், மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, அன்பு திருமகன் இயேசுவின் பிறப்பிற்காய் மகிழ்ச்சியுடன் காத்திருக்க அருள் தாரும். ஆமென்.